இந்த இடத்துல பாருங்களேன், பனி மூட்டமாக இருக்குது. பனி மூட்டத்துக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். லெஃப்ட் எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. அக்கா ரெண்டு இட்லி அக்கா. வண்டி இல்லாத பார்க்கவே முடியாது. Andhra R T O check போஸ்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. மழை எதுவும் இல்லாததால இதில் தண்ணி இந்த அளவு கம்மியாக இருக்குது. இல்லைன்னா இதில் தண்ணி ஃபுல்லாக தான் இருக்கும் எப்பயுமே. Welcome back to the channel guys. இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, காவேலிக்கு ஒரு ஆறு கிலோமீட்டர் முன்னாடி நைட்டுக்கு ஒரு நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நிப்பாட்டினேன். இப்போ கொஞ்சம் நேரமே ஆயிடுச்சு. டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணி ஆகுது. சரி ஓகே, வண்டிக்கு சுத்தமாக வேக்கம் இருக்காது. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விட்டு கொஞ்சம் கண்ணாடியில் தண்ணி ஊற்றி விட்டுட்டு போயிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு போயிட்டு கிளம்பலாம் வாங்க. எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். எக்ஸ்போர்ட் லோடு ஏற்றுறதுக்கு. கம்பெனியோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா ரெஜினியஸ். அந்த கம்பெனிக்கு தான் போயிட்டுருக்கோம். அநேகமாக அம்மோனியா ஏற்றுறோம் பாருங்கள், அந்த கம்பெனியாக தான் இருக்கும். வாங்க கிளம்பலாம். Chennai யிலேருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் தான் மக்களே வண்டியில் இருக்கிற ஒரு ஒரு பிரச்சனையாக வந்துட்டுருக்கு. மக்களே சூரியன் வருகிறார், லைட்டாக தெரியுது. போக போக அவரோட உக்கரத்தை காட்டுவார். சரி, கடையில் போயிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு கிளம்பலாம். வாங்க மக்களே கிளம்பலாம். மக்களே இப்போ பாருங்கள், இப்போ எந்த பிரச்சனையும் வைக்கல, அது மாட்டுன்னு ஓடிட்டுருக்கு. ஸ்பீடாமீட்டரும் ஓடுது, அந்த மால் ஃபங்க்ஷன் லைட்டும் எரியல. பார்க்கலாம் போக போக எப்படியும் எரிய ஆரம்பிச்சிரும். ப்ராப்ளம் வைக்கும். ப்ராப்ளம் வைக்கலன்னா கொஞ்சம் சந்தோஷம், போயிட்டு வரலாம், பார்க்கலாம். சூரியன் வந்துடுச்சு நல்லாவே. மக்களே நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக இருந்தீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் காய்ஸ். காவேலி டோல்கேட் வந்துட்டேன்.
ஒரு சிங்கிள் வந்து முந்நூற்றி முப்பது ரூபா அந்த டோல்கேட்டு. பாருங்க, எலெக்ஷன் டேட் அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்களா, அதுலேருந்து செக்கிங் போடுறதுக்கு டென்ட்டுலாம் போட்டிருக்காங்க பாருங்க போலீஸ். அதாவது மெயினாக எல்லா காரையும் விடுறதில்ல, இங்கேயே இப்படி இருக்குது. பார்டரில் போய் பார்க்கலாம், ஆந்திரா பார்டரில், ஆந்திரா தெலுங்கானா பார்டரில் எப்படி இருக்குன்னு. மக்களே, நெல் போட்டு அறுவடை பண்ணி அந்த வைக்கலை வந்து ரோல் பண்ணி வச்சுருக்காங்க. ரெண்டு பக்கமும் இருக்குது. அதே மாதிரி பனி மூட்டமாகவும் இருக்குது. பார்க்க இடம் நல்லா இருக்குது. அதே சமயம் இந்த நெல் வயல்ல இருந்து இந்த காலையில் வாசனை வருது பாருங்க, செம்மையாக இருக்குது நெல் வயலோட வாசனை. சின்ன வயசில் ஊரில் விவசாயம் எங்கள் கழனியில் விவசாயம் பண்ணும்போது இந்தமாரி வாசனையை பார்த்ததோட சரி, அதுக்கப்புறம் அந்தமாரி ரன்னிங்கில் எப்போனாவது ஒரு டைம் வந்து பார்க்குறதா இருக்குது. வாசனையும் நல்லா இருக்குது. மக்களே, கல் பாருங்க, காலையிலே கல் வியாபாரம். அப்படியே தென்னங்கல் தான் இது எல்லாமே. சாரி, தென்னங்கல்லுன்ற பாருங்க, பனங்கல் தான். அப்புறம் ஃபுல்லாக பனைமரம் இருக்கா, இதில் இதில் கட்டி இறக்கி கொடுப்பாங்க காலையிலே. காலையிலே கல் நல்லது தான், ஆனால் குடிக்கக்கூடாது, நம்ம வண்டி ஓட்டுறோம். ஆந்திராவில் இருக்குது, தெலுங்கானாலையும் இருக்குது, அதே மாதிரி கேரளாலையும் கல் வியாபாரம் இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இல்லை. சரக்கு வாங்கணும்னு சொல்லிட்டு கல் வியாபாரத்தை மூட்டானுவ. மக்களே, இந்த இடத்துல பாருங்களேன், பனி மூட்டமாக இருக்குது. பனி மூட்டத்துக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். இதுக்கு முன்னாடி அது கிடையாது. இந்த இடம் ஃபுல்லாகவே பனி மூட்டமாக இருக்குது. பாருங்க, சுத்தமாக ஒரு கொஞ்சம் தூரம் முன்னாடி வர வண்டியே தெரிய மாட்டேங்குதுங்க. பாருங்க, கிட்ட வர வர தான் தெரியுது. இடமே பாருங்க, அப்படியே ஒயிட்டாக இருக்கா. அதான் வெயிலில் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விசிபிலிட்டி வருது. சூரியன் அவரோட வேலையை கரெக்டாக செய்கிறார் போல. பாருங்க, லைனாக கல் தான், கல் வச்சுருக்காங்க, நொங்கும் இருக்குது, ரெண்டு பக்கமும் இருக்குது, அந்த பக்கமும் வச்சுருக்காங்க. இதை பாருங்க, வாட்டர் கேன்லாம் இருக்கா.
மக்களே, யாருக்காவது கல் குடிக்கணும்னு விருப்பம் இருந்ததுன்னா அந்த மாதிரி வாங்கி வ வச்சிருக்காங்க பாருங்க, அவங்கக்கிட்ட வாங்காதீங்க. அப்படியே கொஞ்சம் தூரம் உள்ளே போனீங்கன்னா மரத்துலேருந்து நேராக இறங்குவாங்க. அவங்கக்கிட்ட வாங்கி குடிச்சின்னா பத்து ரூபா அதிகமாக வந்தாலும் நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்னா அதாவது சுத்தமான கல் இறக்கி மரத்துலேருந்து நேராக கொடுப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். இவங்க வாங்கி விற்கிறவங்க வந்து ஒரு சில என்ன கலந்துருப்பாங்க, தண்ணி கலந்துருப்பாங்க, இல்லை சுண்ணாம்பு கலந்துருப்பாங்க. அதனால வந்து மரத்துலேருந்து இறக்குறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வாங்கி குடித்தாதான் நல்லாயிருக்கும். ஃபைனலி ஒங்கோல் வந்து ரீச் பண்ணிட்டேன். ஒங்கோல் வந்து கீழே பிரிட்ஜு கீழே போனால் நாலு கிலோமீட்டர் சிட்டி. நம்ம அவுட்டர் ரிங் ரோட்டில் போனோம். அதனால வெயில் காலையிலே கொளுத்துது. ஓகே மக்களே, லெஃப்ட் எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸ்ட்ரைட்டாக போனால் விஜயவாடா போயிடும். நம்ம லெஃப்ட் எடுத்து மறுபடியும் லெஃப்ட் எடுத்துப்போம். டிஃபன் எதனா சாப்பிட்டு போகலான்னு பார்க்குறேன். அக்கா ரெண்டு இட்லி அக்கா. ஓகே மக்களே, சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். ஓகே மக்களே, சாப்பிட்டாச்சு, வாங்க கிளம்பலாம். இந்த கடையில் தான் சாப்பிட்டோம்.
ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. சின்ன கடைகளில் சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும்னு. ஆனால் ஒரு சில கடைகளில் அதுலேயும் வேஸ்ட்டு தான். இது நான் நிறுத்தலை, கூட இன்னொரு ஒருத்தர் வந்தார் பாருங்க, ரவிச்சந்திரன், அவர் நிப்பாட்டினார். சரி, கிடைக்கிற இடத்துல ஏதோ சாப்பிட்டாச்சு விடுங்க, பார்த்துக்கலாம். ஆந்திரா ஃபுல்லாக வந்துட்டோம்னாலே தோசை மாவு வந்து ரவை ரவையில் தான் போடுவாங்க. இது பாருங்க புயலை, புயலில் நிறையா அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க காய வச்சு. மக்களே, மிளகாய் அறுவடை பண்ணி காய வச்சுருக்காங்க பாருங்க. இது வந்து சாப்பிட்ற பப்பாளி. இந்த லைனில் நல்ல விவசாயம், எப்போ பார்த்தாலும் விவசாயம்தான். இது எல்லாமே மிளகாய் தோட்டம் ஃபுல்லாகவே. மக்களே வெயில் பயங்கரமாக அடிக்குது மக்களே. வெயில் ஒரு பக்கம் இருக்கு, வண்டியோட ஹீட்டு ஒரு பக்கம். மக்களே பல மாதம் கழித்து வரேன். இந்த அவுட்டர் ரோடு வேலையை முடிச்சுட்டு இருக்காங்க போல். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் வந்து பிரிகுல்லா ஊர். ஊர் முன்னெல்லாம் ஊருக்குள்ளே போய் போவோம், இப்போ அவுட்டர் ரோடு போட்டாங்க. ஃபஸ்ட் டைமாக இந்த அவுட்டர் ரோட்டில் போகிறோம். அதாவது பாதியில் வந்து ஜாயிண்ட் ஆகும் ஒரு ரயில்வே பிரிட்ஜுக்காக. ரொம்ப நாளாக வந்து ஒர்க் பண்ணாதான் அப்படியே நிறுத்தி வச்சுருந்தாங்க. அந்த பிரிட்ஜை ஃபினிஷ் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டாங்க போலயே. பிரிட்ஜு இன்னும் கம்ப்ளீட்டாக முடியல, ஒர்க்கு போயின்னு தான் இருக்குது. அந்த ஒன் வே பிரிட்ஜு மட்டும் போட்டு அதிலே ஆப்போசிட் ஆப்போசிட் வண்டி வந்துட்டுருக்கு. ஆனால் அந்த பிரிட்ஜு இப்போ இன்னும் கட்டலை, இந்த அவுட்டர் ரோடே போடலன்னா பாருங்க ஊர் வருதுங்களா, அந்த ஊருக்குள்ளார தான் வரும். பயங்கரமாக டிராஃபிக் இருக்கும். ஓகே, இல்லை ரயில்வே ட்ராக் போகுது பாருங்கள். இந்த ரயில்வே ட்ராக் இந்த பிரிட்ஜுக்காக தான் கிட்டத்தட்ட வருஷ கணக்கில் இருந்ததுன்னு நினைக்கிறேன் பெண்டிங்கில்.
இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக நேராக ஊருக்குள்ளே போகவே தேவையில்ல. மக்களே, இந்த இடத்த வண்டி இல்லாத பார்க்கவே முடியாது. இப்போ பாருங்க, காலியாக இருக்குது. என்ன காரணம்னா, எலெக்ஷன் டேட்டு வரைக்கும் ஆந்திரா ஆர்டிஓ செக் போஸ்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால தான் இங்கே ஒரு வண்டி இல்லை பாருங்க. காசு கொடுத்துட்டு போகிறதுக்கும் எதுக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து இங்கே ஒரு வண்டி கூட இல்லை. இதனால் ஒரு இப்போ லோடு போயிட்டு வரவங்க ஒரு இரநூறு முந்நூறுரூவா மிச்சம். ஆந்திரா ஆர்டிஓ செக் போஸ்ட் இது. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் தெலுங்கானா வரும். தெலுங்கானா எப்படி இருக்குன்னு தெரியலையே, போய் பார்க்கலாம். இதோட பார்டரோட எல்லை எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த பக்கம் ஹைவேஸாக இருக்கா, கொஞ்சம் தூரத்துக்கு ரோடே இருக்காது. ஏன்னா அதுதான் ஆந் ஆந்திரா தெலுங்கானாவோட பார்டர். அவ்வளோதான், ஆந்திரா முடிஞ்சிருச்சு. இந்த குறிப்பிட்ட கேப்பு மட்டும் ரெண்டு கவர்மெண்ட்டுமே ரோடு போட மாட்டேங்கிறாங்க, அப்படியே விட்டாங்க. இது மட்டும் ஒன் வேல போயிட்டு ஜாயின் பண்ணி போகும். இப்போ இந்த கிருஷ்ணா நதி ஒன்று வரும். இந்த நதிக்கு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தெலுங்கானா தான். கிருஷ்ணா நதிக்கு வந்தாச்சு. அங்கே பாருங்கள், செக்கிங், எலெக்ஷன் செக்கிங் எல்லாம். தண்ணி கம்மியாக தான் இருக்குது. மழை எதுவும் இல்லாதால இதில் தண்ணி இந்த அளவு கம்மியாக இருக்குது. இல்லைன்னா இதில் தண்ணி ஃபுல்லாக தான் இருக்கும் எப்பயுமே. ஓகே மக்களே, தெலுங்கானாக்குள்ளே வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ஆர்டிஓ செக் போஸ்ட் இருக்குது. தெலுங்கானாக்கு அதெல்லாம் இல்லை, என்ன இது ஒன்றாலும் பண்ணிட்டு போ, எனக்கு காசு கொடுத்துட்டு போகணும். மக்களே, வெயில் பயங்கரமாக இருக்குது மக்களே, வண்டியே ஓட்ட முடியல. நான் கொண்டு போய் ஓரம் கட்டலாமான்னு பார்த்துட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் ஒரு தாபா வரும், இன்னும் ஒரு இருபது கிலோமீட்டர் வரும், போய் நிப்பாட்டுவோம்ப்பா.
மக்களே, தண்ணி தொட்டி இருக்குது, அங்கே போய் உழுந்து கிடப்போம். அங்கே பாருங்கள், எருமை மாடு எல்லாம் சாக்கடையில் படுத்துகிட்ருக்கு. அந்த மாரி நம்மளும் வெயிலில் போய் இருக்க வேண்டியதுதான். ஓகே மக்களே, பிரேக் எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன் காய்ஸ். பாய்.